ஒரு வீட்ல இரவு நேரத்துல ஒரு கண்ணாடி பாத்திரத்துல பாலை தயிருக்காக உரையூத்தி வச்சிருந்தாங்களாம். இரவு நேரங்கிறதுனால அந்த வழியா ரெண்டு தவளைகள் வந்துச்சாம். ரெண்டு தவளையில ஒரு தவளை பச்சை கலர் தவளை, இன்னொரு தவளை மஞ்சள் கலர் தவளை. இந்த ரெண்டு தவளைகளும் சுத்தி பார்க்க நினைக்கும் பொழுது தவறுதலா அந்த ஜார்ல விழுந்துருச்சாம். ரெண்டு தவளைகளும் முட்டி மோதிட்டு இருந்ததாம் வெளியில வர முடியாம. ஆனா இந்த மஞ்சள் தவளை நம்மளால கண்டிப்பா முடியும், முயற்சி பண்ணி எப்படியாவது இங்க இருந்து வெளியில போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டே இருந்ததாம். பச்சை தவளை கொஞ்சம் கூட ஊக்கமே இல்லாம, அதெல்லாம் நம்மளால முடியவே முடியாது, இதுல இருந்து நம்ம எங்க இருந்து மீண்டு வெளியில வர போறோம், வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டே இருந்ததாம். அது அப்படியே சொல்ல சொல்ல அதுக்கு கொஞ்சம் கொஞ்சமா பலம் இழந்து அதோட மன வலிமையும் கொஞ்சம் கொஞ்சமா போய் கடைசியில வந்து அந்த பச்சை தவளை இறந்தே போயிடுச்சாம். ஆனா மஞ்சள் தவளை அப்ப கூட விடாமுயற்சியோடையும் மன உறுதியோடையும் போராடிட்டே இருந்ததாம். கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்க பாலை தயிர் ஊத்த தானே வச்சிருந்தாங்க, பால் தயிரா திரிய ஆரம்பிச்சுதான். தயிரா பால் திரிய ஆரம்பிச்ச உடனே மேல எழும்பி வந்ததுனால இந்த மஞ்சள் தவளைக்கு ரொம்ப ஈஸியா போயிடுச்சு. அது அழகா வெளியில வந்துருச்சு. இப்போ இந்த கதைய ஒரு thirukural கூட ஒப்பிடலாம். வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வு. ஒரு நீர்ப்பூ எந்த அளவுக்கு நீளமா இருக்கணும் அப்படிங்கறத அதோட நீர்ல இருக்கிற தண்டுகள் தான் முடிவு பண்ணுமா. தண்டுகள் நீர்ல எவ்வளவு நீளமா இருக்கோ அந்த அளவுக்கு பூக்களோட நீளமும் இருக்கும். அந்த மாதிரி நம்ம உள்ளத்துல எந்த அளவுக்கு மன உறுதி, மன வலிமை, விடாமுயற்சி இதெல்லாம் வச்சிருக்கோமோ அந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கையோட வெற்றியும் இருக்கும். நன்றி, வணக்கம்.